ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அபி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வெக்கப்பட்டு நானி கோணி எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்ட்டு. என்னது சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சா, முதலீடு நடந்துருச்சா அப்படின்ட்டு முரளி இங்கே பொங்கிக்கிட்டு கிடக்குறான். ஆனால் ராகவ் ஏன் இப்படி சொல்கிறா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்காட்ட போய் முத்தம் கொடுக்குறாங்க. அக்கா கறி இருந்துட்டு அபி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. பார்த்தா அல்வா கிண்டாந்து கொடுக்குறாங்க, கேசரி கிண்டுறாங்க, சாப்பாடு விருந்து தடபுடலாம் நடக்குது. என்னாச்சு என்னாச்சு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனையில் இருக்காங்க. சரி சரி இவனை இப்படியே விடக்கூடாது, இன்னும் ஒரு நாள் இன்னும் ரெண்டு நாள் போக அவனுக்கு வச்சு செய்யணும் அப்படின்னு அபி பிளான் போடுறாங்க. அப்போ தான் ராகவ் கூப்பிட்றாங்க, ஏய் மேலே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. பார்த்தோன்னே பாட்டி என்னடா மிரட்டுறியா? ஐயய்யா மிரட்டலாம் இல்லை பாட்டி, ஏ தங்கம் வாமா மேலே செல்லம் அப்படின்னு அப்படியே ஆக்டிங்கை போடுறாங்க. பாடுறா உலகமாக நடிப்புடா அப்படின்னு முரளி நினைக்கிறான். ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே எலியும் புளியும் வந்துட்டு வெளியில வந்து அப்படியே நடிக்கிறாங்க பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. பாட்டி நாங்கள் கிளம்புறோம், இருமா நீ நல்ல செய்தியை சொல்லியிருக்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கல. என்ன பாட்டி நல்ல செய்தி? இது நேற்று மட்டும் இல்லை, எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் எப்போவோ நடந்துருச்சு, அது தெரியாதா அப்படிங்கிற. என்னம்மா சொல்கிற? ஆமாம் அன்னைக்கு வந்து சண்டையில் நடந்துச்சு, நேற்று வந்து சமாதானத்தில் நடந்துருச்சு, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் மனசொத்தி போனதை சாந்தி முகூர்த்தம்னு சொன்னேன். ஆனால் எங்களுக்கு எப்போவோ முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கல. போங்க பாட்டி வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. அப்படின்னு நாணி கோணிக்கிட்டு ராகவ் வெக்கம் பிடிங்கி திங்குது ஐயோ அப்படின்ட்டு மேலே போயிட்டு கதவை சாத்திட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, என்னடி அப்படிங்கல. ஏங்க இப்படிலாம் கோவிக்கிறீங்க, நீங்கள் ராத்திரி என்கிட்ட எல்லாம் பண்ணீங்களே எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஏ ஏ இங்கே பாரு பொய் சொல்லாத மறுபடியும் மறுபடியும். ஏங்க சத்தியமாக காட் ப்ராமிஸாக நீங்கள் குடிச்சிட்டு தான் வந்தீங்க, அதை நீ எனக்கு நம்புங்க. ஏய் நான் நம்புகிறேன், குடிச்சிட்டு வந்தேன், ஆனால் நான் உன்னை தொட்டேனா? ஐயோ சத்தியமாக நீங்கள் என்னை தொட்டீங்க, கட்டி பிடிச்சிங்க, I love you சொன்னீங்க, ஐயோ அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களே, ஆனால் நான் உன்னைய அப்படிங்கள. ஆ சொல்லுங்கள், ஒன்றுன்னா நம்புகிறேன் நம்புறேன்னு சொல்லிட்டு கடைசியில் மறுபடியும் ஒன்னே ஒன்னேன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. சொல்லுங்கள் நான் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்கிறேன். ஐயோ எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படிங்கல. பா ஏங்க இப்படி இதுக்காகவா என்னை கூப்பிட்டு வந்தீங்க, வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்படி தலை நிறையா பூ வச்சுட்டு வராங்க. பாட்டி ஒன்றும் இல்லை, பூ வைக்கிறதுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போனார், அவர் கையாலே ஆசை ஆசையாக வச்சு விடணுமா, அதுதான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க முரளியை. முரளி அப்படியே செம்ம காண்டில் இருக்கான். உடனே அபி ஒரு பிளானை போடுறாங்க. டேய் முரட்டு முட்டாளே இருடா, உனக்கு இன்னொரு பிளானை போடுறேன்டா, நீ இன்னும் வெடிச்சு வெதும்பணும்டா அப்படின்னு நினச்சிட்டு, அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா, பாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்களா, இந்த நாங்களும் சாப்பிடணும் அப்படின்னு சாப்பாடு எடுத்தாந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அபி ஒரு வாய் எடுத்து வாயில் வைக்க வே அப்படின்ட்டு போயிட்டு அப்படியே வாந்தி எடுத்துடுறாங்க. என்னமாச்சு அபி என்னாச்சு அப்படின்னு வேகமாக பாட்டி எந்திரிக்கிறாங்க. பாட்டி பாட்டி இருங்க ஒன்றும் இல்லை, அனு அக்கா வாக்கா அப்படின்னு தலையை பிடிக்க அப்படிங்கல தலையை பிடிக்கிறாங்க, வாந்தி எடுத்து முடிக்கிறாங்க. சுந்தரி இருந்துட்டு என்ன அன்னைக்கு என்னன்னா அக்கா கறி எடுத்தா இன்னைக்கு என்ன தங்கச்சி கறி எடுக்கிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழம்பி போயிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனு என்ன பண்ணுறாங்க, என்னமாச்சு அக்கா எனக்கு மயக்க மயக்கமாக வருதுக்கா, அப்படியே தலை சுற்றுதுக்கா, அப்படியே என்னமோ மாதிரி வருது, கேரிங்காக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஐயோ என்னடி சொல்கிற? ஆமாக்கா ஒரு அடுப்படியில் போயிட்டு ஒரு மாங்காய் துண்டு இருந்தால் எடுத்துகிட்டு வரியா அப்படிங்கிறாங்க. என்னது மாங்காய் துண்டா அப்படின்னு சுந்தரிக்கு உயிர் போகுது. முரளிக்கு அப்படியே வாயில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததை படக்குன்னு கீழே போடுறான். ஐயோ அப்போ மசக்கையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி என்னம்மா சொல்கிற அப்படியே மெல்ல கூட்டி அந்த உட்கார வை அப்படிங்கிறாங்க. உட்கார வைக்கிறாங்க. பக்கத்தில் ராகவ் வர்றார். ஏய் என்னடி ஒரு மாதிரியாக வாந்தியெல்லாம் எடுத்து நடிக்கிற, எல்லாம் ம் சும்மா இருங்க அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க. என்ன எது சும்மாங்கிறா ஒன்றும் புரியலையேன்னு ராகவ் அப்படியே தவிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டு என்னம்மா விஷயம் என்ன ஆச்சு அப்படிங்கல. இல்லை பாட்டி எனக்கு நாலு தள்ளி போயிருக்கு. நிஜமாவா? ஐயோ எங்கள் வீட்டுக்கு வாரிசு நிறையா வரப்போகுது, அணுக்கிட்டேருந்து வரப்போகுது, அபிகிட்டேருந்து வரப்போகுது, அஞ்சலிக்கிட்டேருந்து வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆகாஷ் உடனே சொல்கிறாங்க, ஏய் எல்லாருக்குமே ஏ லெட்டர்ஸ் ஃபஸ்ட் எழுத்து, அனு அஞ்சலி அபி சூப்பர், மூணு பேருமே நாங்கள் நீங்கள் குழந்தைய பெக்க போகிறீங்க, வாரிசு வரப்போகுது, ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, நான் வந்து சித்தப்பனாக போகிறேன் அப்படிங்கல. சித்தப்பனா இல்லையே பெரியப்பனாக போகிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி ராகவோட குழந்தை உங்களுக்கு பிறந்துச்சுன்னா அது நான் சித்தப்பா தானே? அதெல்லாம் இல்லையே, என் அக்கா புருஷன், என் அக்கா புருஷன் என் குழந்தைக்கு பெரியப்பா அப்படிங்குது. பெரியப்பாவா? ஐயோ என்ன குழப்புறீங்க, எப்படியோ ஏதோ சொல்லட்டும், நான் வந்து சித்தப்பானா மறுபடியும் பார்த்தீங்களா சித்தப்பான்னு சொல்கிறீங்க, சரி விடுங்க சித்தப்பான் ஆக போகிறீங்க போதுமா அப்படிங்கிறாங்க. எப்படியோ சந்தோஷமா இருக்குது. அபி பா ராகவ் பார்க்குறாங்க. என்ன என்னடி கிறுக்கா லூசா எப்படி அப்படிங்கல. என்னங்க நான் மாசமாகல நீங்கள் நம்பலையா அப்படிங்கிறாங்க. எப்படி அதெல்லாம் நமக்குள்ள நடக்கவே இல்லை, எப்படி நமக்கு நீ உண்டாயிருப்ப அப்படிங்கல. ஏய் ராத்திரி தான் சொன்னேன்ல பாஸ், என்ன பாஸ் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ராத்திரியா? ஐயோ என்ன அப்படியே தலை அப்படின்னு டென்ஷன் ஆகுது அப்படின்னு ராகவ் கத்த, பாஸ் கூல், ராத்திரி எல்லாம் நடந்துருச்சு, அப்புறம் நான் உண்டாக மாட்டேனா அப்படிங்கல. ஏய் நீ சொல்கிறதுல லாஜிக் வேண்டாமா, என்ன லாஜிக்கு அப்படிங்கல. ராத்திரி தானே நடந்துச்சுங்கிற. ஆமாம் அப்படி இருக்கல இன்னைக்கு எப்படி நீ வாந்தி எடுப்ப அப்படிங்கிறாங்க. பாஸ் எங்கே உலகத்தில் இருக்கீங்க பாஸ், நம்ம எவரெஸ்ட் வேகத்தில் போயிட்டுருக்கோம், ராத்திரி நீங்கள் கொடுத்த வரம் அப்படியே வே வீரியமாக வே அப்படி பாஞ்சு வந்து இன்னைக்கு பாருங்க உருவாயிருக்கான். எங்கள் வீட்டில் சிங்க குட்டி ராகவ் தான் வரப்போகிறான், அவன் என் வயிறில் அப்படி உதைக்கிறான் தெரியுமா இப்போவே. ஐயோ என்ன இவ அலப்பற தாங்க முடியல. ஏய் சும்மா சொல்கிறியா பொய் சொல்றியா அப்படிங்கல. என்ன பாஸ் லூசா நீங்கள், நைட்டு தான் நடந்துச்சுங்கிறீங்க, இப்போ வாந்தி எடுக்கிறேன்னு சொல்கிறேன், உடனே நான் சொன்னால் நீங்கள் நம்புறதா? அப்புறம் ஏன்டி எல்லாத்துலேயும் சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரியாதுல்ல நம்ம நைட்டு தான் ஃபஸ்ட் டைம் நடந்துச்சுன்னு, நான் தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேனே, அதனால வாந்தி எடுத்தேன்னு சொல்கிறது சும்மா. ஐயோ பாட்டியும் அக்காவையும் ஏன்டி ஏமாத்துற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஏமாத்தலை, சும்மா அங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனை வயித்தெரிச்சல் கிளப்பத்தான், அவனை எதுக்கடி கிளப்புற அப்படிங்கல. ஆமாம் அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமா, நீங்கள் வேணால் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் என்னோட என்னோட இதை பொறுத்த வரைக்கும் அவன் தான் என்னோட டார்கெட், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ராகவ் உடனே என்ன இவ இவளை ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்ட்டு அப்படியே குழம்பி போயிருக்காரு. அதுக்கப்புறம் வாங்க ராகவ் நம்ம நம்ம குழந்தைக்காண்டி நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோமா, ஒன்றா வாங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கையை பிடிச்சிட்டே போகணும், வாங்க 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 அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே ஐயோ ஐயோ அப்படின்னு நொந்துக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ரிமூவ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாமியாலும் மருமையன்னு உட்காந்துட்டு கூடி கும்மாளம் போட்டியல்ல நேற்று, இன்னைக்கு ஆண்டவன் கும்மி அடிச்சிட்டானா பார்த்தா ரெண்டு பேரும் மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. அரை கிலோமீட்டருக்கு போயிடுச்சு. பார்த்தா என்ன ஆச்சு என்ன நடக்குது ஒன்றுமே புரியல.
முரளி கத்த, எப்படி நடந்துச்சு? அவன் அதானே ஏற்கனவே நடந்துச்சுங்கிறா, சுயநினைவு இல்லாமல் நடந்துச்சா? ஒன்றும் புரியலையே. அன்னைக்கு ஏற்கனவே குடிச்சிட்டு வந்தானே, அப்போ நடந்துச்சா இல்லை ரெசார்ட்டில் நடந்துச்சா? ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நான் விட மாட்டேன் அத்தை, எது நடந்தாலும் சரி என் அபியை நான் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணியே தீருவேன். அட்டே அப்பா, உன்னை மாதிரி வில்லன் இருக்கிற வரைக்கும் வில்லைங்கள் கூட்டத்தை ஒழிக்கவே முடியாதுடா அப்படின்னு அவங்க மாமியாக்காரி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.